போராட வேண்டும், ஒருபோதும் இந்த பாசிசத்தை அனுமதிக்க கூடாது என்று இந்தியாவில் உள்ள தலைவர்களை எல்லாம் அணுகி இந்தியா கூட்டணி என்ற உருவாக்கிய பெருமை தோழர் சீதாராம் யெச்சூரியை சாரும். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவரை, தோழரை நாம் இங்கே இழந்திருக்கிறோம். அவர் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் மாணவர் பருவத்தில் அவரும் பிரகாஷ் கரத் அவர்களும் அங்கே பயிலும் பொழுது, அங்கே போராடும் பொழுது அவர் மீது நடவடிக்கை எடுத்தார்கள். அன்னை இந்திரா காந்தி அவர்களே இவர் மாணவர்கள் போராட வேண்டும், போராட்ட குணம் வேண்டும் என்று அங்கே உரையாற்றியதாக இன்று காலையில் ஒரு பத்திரிகையிலே செய்தி படித்தேன். அப்படி எல்லா தலைவருடைய நன்மதிப்பை பெற்ற தலைவராக அவர் வாழ்ந்திருக்கிறார். எந்த நேரமும் இந்திய தேச மக்களுடைய வாழ்விலே
சிந்தனையோடு அவர் போராடி இருக்கிறார். அப்படிப்பட்ட போராளி, தோழர், தலைவர் இன்று நம்மிடம் இல்லை என்றாலும் அவர் செய்த பணிகள், அவருடைய சிந்தனைகள், அவருடைய உரைகள் என்றென்றும் இந்த உலகத்தில் மனிதர்கள் உள்ளவரை அவர் வாழ்ந்து கொண்டிருப்பார் என்பதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்களுக்கு எங்களுடைய செம்மார்ந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். நன்றி.